அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் புதன் தசை யாருக்கு நன்மையை தரும், எந்த அமைப்பில் இருக்கும்போது நன்மையை தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து ராகு தசையை பற்றி போடுறோம், சனி தசையை பற்றி போடுறோம், செவ்வாய் தசையை பற்றி போடுறோம். ஆனால் இந்த புதன் தசை ஒரு ம ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ பெரிய யோகங்களை செய்யும் அப்படிங்கிறது ஒரு சில அனுபவ ஜாதகங்களில் நமக்கு உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயத்தை தேக்கி தான் இந்த வீடியோ பேசுகிறேன். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி பயனுள்ள ஒரு வீடியோக்களை உங்கள் முன்னாடி ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, புதன் தசை யாருக்கு நன்மை தரும், புதன் தரக்கூடிய அதிகாரம் ஆட்சி அமைப்பு யாருக்கு அமையும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம பொதுவாக நம்ம வந்து புதன் அப்படின்னாவே மிதுனம் கன்னிக்கு உடைய அதிபதி, மிது கன்னி எளிய உச்சம், மூலத்திரிகோணம், ஆட்சி பலத்தில் இருக்கிறார் அப்படின்னு பார்ப்போம். லக்னத்தில் திக்பலம் பெறக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிலாம் நிறைய விஷயம் பார்ப்போம். ஆனால் புதன் வந்து பார்த்திங்கன்னா உண்மையானுமே தைரியம், வீரியம், இந்த மூணாம் இடத்தினுடைய காலபுருஷனுக்கு அவர் தான் மூணாம் இடத்தினுடைய அதிபதி. அதற்கான ஒரு அமைப்பையும் பார்க்கணும். தகவல் தொடர்பு, காது நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய புதன் தான். உங்களுடைய ஜாதகத்தில் புதன் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால், குறிப்பாக ஆறாவது இடத்துலையோ எட்டாவது இடத்துலையோ இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு காது சார்ந்த பிரச்சனை, காதில் கொப்பளம் வருது, காதில் கட்டி வருது, இந்த இன்பேலன்ஸ் பிரச்சனை, இதெல்லாம் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா புதன் வந்து தாய்மாமனுக்குரிய கிரகம், மாமன் உறவுக்கான கிரகம். இந்த தா அந்த தாய்மாமன் புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. கணிதம் அமைப்புக்கு ஒரு கணக்கு வழக்குகளை சரியாக பார்க்கக்கூடிய ஒரு தன்மை, கண கணிதம் சம்மந்தப்பட்ட படிப்பு, வானவியல் சாஸ்திரம், அஸ்ட்ராலஜி, ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டெக்னாலஜிஸ்ன்னு சம்மந்தப்பட்ட விஷயம் பூரா புதன் தான். இதெல்லாம் அவருடைய புதனுடைய காரகத்துவத்தில் கொஞ்சம். அப்புறம் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தகவல் தொடர்பு, பத்திரப்பதிவு, சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐடி கார்டு, ஓகே, எதையுமே டெக்னாலஜியாக பயன்படுத்துறது, ஓகேங்களா? யூடியூப்பு, சமூக வலைதளம், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப் எல்லாமே புதன் தான். அப்போது இந்த புதன் உடைய துறை நீண்டு கொண்டே போகும். ஐடி ஃபீல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற கொட்டேஷனுக்கு தகுந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸை நிறைய ரெடி பண்ணி ரெடி பண்ணி ரெடி பண்ணி பாட்டை எக்கச்சக்கமான விஷயம் அந்த கம்ப்யூட்டர் மூலிமா செய்யக்கூடிய அந்த வேலை வந்து புதனுடைய காரகத்துவம். நெட்டு, இந்த நெட்டு சமூக வலைதளம் எப்படி புதனோ அதே மாதிரி நெட்டு, நெட்டுங்கிறது இன்டர்நெட்டு. இந்த இன்டர்நெட்டுக்கான கிரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய புதன் தான். அப்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவிர்க்க முடியாது. இன்னும் அப்புறம் மெயினாக ஏடிஎம் கார்டு, ஏடிஎம் கார்டு பூரா புதன் தான். ஒரு காலத்தில் பணம்னா செவ்வாயை சொன்னாங்க, அப்புறமேலு சுக்கிரனுக்கு வந்துச்சு, பெரும் பணம் குருவுக்கு வந்துச்சு, அப்புறம் ராகு குரு வந்து இணைச்சி அது ஒரு மாதிரி பணம்னாங்க. இன்றைக்கி புதன் தான். ஏன்னா பணம் இல்லாத பரிவர்த்தனை பூராமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேப்பர் இல்லாத பேப்பர் பரிவர்த்தனை, அதாவது பணம் லிக்விட் கேஷ் இல்லாத விஷயங்கள் பூரா இன்றைக்கி புதன் தான் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்றைக்கி புதனுக்கும் பணத்துக்குமே தொடர்பு உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து இந்த இடத்துல பார்ப்போம். சரி, இந்த புதன் தசை வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு லக்னங்களுக்குமே யோகத்தை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மேச லக்னத்துக்கு ஒரு மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதியாக வருவார். கண்டிப்பாக அவருடைய தசையில் அவருக்கு நன்மை செய்ய மாட்டார். உங்களுடைய ஜாதகத்தில் புதன் தசை யோகமாக இருந்தால், அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, புதன் தனித்து இருக்கணும், குருவின் பார்வையில் இருக்கணும், சுக்கிரனோடு இணைஞ்சிருக்கணும். மெயினாக வளர்பிறை தே, அதாவது சந்திரனுடைய சந்திரதியோகில் புதன் இருக்கணும். இந்த அமைப்பில் இருக்கும்போது புதன் தசை எந்த லக்னமாக இருந்தாலும் ஆதிபத்திய விசேஷ ஆதிபத்திய பலனும் காரக பலனும் ரெண்டும் கலந்து கண்டிப்பாக இங்கே நடந்தே தீரும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு விஷயம். சரி, மேச லக்னத்துக்கு ஒரு மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதி, மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதி அவர் முப்பது லக்னாதிபதிக்கு ஒரு பகையான கிரகம். அதனால் மேச லக்னத்துக்கு புதன் தசை வந்தாவே தலைவலி தான். இந்த புதன் தசை மேச லக்னத்துக்கு எங்கே இருக்கும்போது யோகம் செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஆறு பத்து பதினொன்றில் அவயோக கிரகங்கள் மூணு ஆறு பத்து பதினொன்று இருக்கும்போது யோகத்தை செய்யும்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் ஆறாம் இடத்துல இருப்பதை விட மூணாம் இடத்துல இருந்தால் மட்டும்தான் யோகத்தை செய்யும். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்துக்கு பன்னிரெண்டாவது இடத்துல நீச்சம் அடையும் முன்பு கூட ஓரளவு நல்ல யோக அமைப்பை கண்டிப்பாக செய்கிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு வச்சுக்கலாம். அதே மாதிரி ஐந்தாவது இடம் சொல்லக்கூடிய சிம்மத்தில் மேச லக்னத்தில் இருக்கும்போது நல்ல யோக பலன்களை செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம, ஏன்னா அவர் மிதுனத்துக்கும் கன்னிக்கும் மூணு பன்னெண்டுல மறைஞ்சிருவார். அதனால அந்த அமைப்பு ஒரு யோகத்தை கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய இன்னொரு வீடு வந்து விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னத்துக்கு அவர் எட்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி. அவர் எட்டாம் இடத்தில் இருப்பதை விட பதினோராம் இடத்தில் இருப்பது நன்மை. அதே அளவுக்கு லக்னாதிபதி வலிமை பெற்றிருக்கும் போது யோகத்தை கண்டிப்பாக தருவார். சரி, அதன் பிறகு ரிஷப துலாம் லக்னங்களுக்கு பார்ப்போம். ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி ஒரு ஒரு யோகாதிபதியாக வருவார். தனம் குடும்பம் வாக்கு சார்ந்த விஷயத்தில் ஒரு யோகத்தை தருவார். ரெண்டு வகையில் வருமானத்தை தருவார். ஐந்தாம் அதிபதிங்கிறது ஜோதிடம், குழந்தைகள் வாழ முன்னேற்றத்தை தருவார், ஜோதிடத்தால் முன்னேற்றத்தை தருவார். அதே மாதிரி கணித பாடம் எடுத்து அந்த கணித பாடத்தின் மூலம் ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பையும் ஆதாயத்தையும் தருவார். கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள், தகவல் தொடர்பு, இப்போ இந்த ஜோதிடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா லேப்டாப்லேயோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மொபைல்லையோ செல்ஃபோன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துலையோ மாற்றி அதன் மூலியமாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை அடையக்கூடிய அமைப்பு நம்மளுடைய புதன் பகவான் இந்த ரிஷப லக்னங்களுக்கு செய்வார். இவர் ராஜயோகா ராஜயோகாதிபதி இல்லைனாலும் அதற்கு அடுத்த நிலையில இவர் இருப்பார். யோகாதிபதி ரெண்டாம் அதிபதி ஐ ஐந்தாம் அதிபதி அமைப்பில் ரிஷப லக்னத்துக்கு நல்ல ஒரு அமைப்பை தருவார். ரெண்டு மூணு வகைகளை வருமானத்தை தருவார். துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவர் ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதியாக வருவார். ஒன்பதாம் இடங்கிறது பெயர் புகழ் பாக்கியத்தையும் தகப்பனாரால் ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தையும் கண்டிப்பாக தன்னுடைய திசையில் தருவார். பன்னிரெண்டாம் இடம் வந்து தூர இடத்துல நகர்த்தி வெளியே பிறந்த ஊரை விட்டு வெளியூர் கொண்டு போய் வச்சு நமக்கு அந்த இடத்துல இருந்து ஒரு வரும் ஒரு வருமானத்தையும் ஒரு ஆதாயத்தையும் நிச்சயமாக தருவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே வந்து இருக்குது. அப்படிங்கிற பிறகு பார்த்திங்கன்னா அவருடைய மிதுன லக்னத்துக்கும் கன்னி லக்னத்துக்கும் மிதுன லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரே லக்னாதிபதி நாலாம் அதிபதியாக வருவார்.
அதன் பிறகு
அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன லக்னத்துக்கு லக்னத்தில் திக்பலம் பெறலாம். ஆனால் நாலாம் இடத்தில் அவர் இருப்பதை விட மூணாம் இடத்துலையோ அல்லது ஐந்தாம் இடத்துல இருப்பது நன்மை. நாலாம் இடத்துல இருக்கும்போது ஒரு கேந்திராதிபதி தோஷம் பெறுவார். அந்த அமைப்பில் நாலாம் இடத்தை கெடுக்க பார்ப்பார். ஓகேங்களா? அவர் நாலாம் இடத்துல இருப்பதை விட மூன்றாம் இடத்துலையோ அல்லது ஐந்தாம் இடத்துலையோ இருக்கும்போது யோகத்தை நிச்சயமாக தருவார். அதே மாதிரி எட்டாவது இடத்துல இருப்பதை விட ஒன்பதாம் இடத்துல இருப்பது நல்ல யோக பலன்களை தருவார். பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பது கூட நல்ல ஒரு அமைப்பை நிச்சயமாக தருவார். கன்னி லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா லக்னத்தில் திக்பலம், உச்சம், மூலத்திரிகோணம், ஆட்சி ஏதோ ஒரு அமைப்பில் அவர் இருப்பார். அவர் பத்தாம் இடத்துல இருப்பதை விட இங்கே லக்னத்தில் இருப்பது நன் நல்லது. ரெண்டாம் இடத்துல நம்மளுடைய சுக்கிரனுடைய வீட்டில் இருப்பதும் ஒன்பதாம் இடத்துல இருப்பதும் நல்ல யோக யோகங்களை தரும். பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதும் நல்ல யோகங்களை தரும். நீங்கள் பெரும்பாலும் புதனை வந்து கடகத்தை தவிர மீதி எந்த வீட்டில் இருந்தாலும் நன்மைன்னு முதல்ல நினைங்க. உங்களுடைய லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பலன்கள் வந்து சற்று குறையும் தவிர கண்டிப்பாக அந்த புதனுடைய அமைப்பு நமக்கு நன்மை செய்யும். ஓகேங்களா? சரி, கன்னி லக்னத்துக்கு அவர் சிம்மத்தில் இருப்பது நான் கண்டிப்பாக யோகத்தை தரும். பத்தாம் இடத்துல மிதுனத்தில் மட்டும் இருக்கக்கூடாது. மிதுனம் கடகத்தில் இருப்பதை விட மற்ற இடங்களில் இருக்கும்போது பரவாயில்ல. அதே நேரத்தில் செவ்வாயுடைய வீடுகளான மூணு எட்டில் அவர் கண்டிப்பாக இருக்கக்கூடாது, நன்மையை தராது. அந்த வீட்டை வளர்த்து தான் கெட்டுட்டு கெட்டு போயிடுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, அதன் பிறகு பார்த்திங்கன்னா கடக லக்னம். இந்த கடக லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய புதன் தசை வந்து பார்த்திங்கன்னா யோகத்தை கொடுக்கணும்னா மூன்றாம் இடத்துல இருந்தாலும் யோகத்தை கொடுக்கும், பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் யோகத்தை கொடுக்கும், ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் யோகத்தை கொடுக்கும். ஆனால் லக்னத்தில் மட்டும் திக்பலம் அடக்கூடிய அடையக்கூடாது. அதே நேரத்தில் இந்த கடக லக்னத்துக்கு வந்து சுக்கிரனுடைய வீட்டில் பதினோராம் இடத்துல ரிஷபத்தில் இருக்கும்போது நன்மையை தராது. அதற்கு மாறாக துலாத்தில் இருக்கும்போது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மகரம் கும்பங்களில் இருக்கும்போது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜான நல்ல பலன்கள் கண்டிப்பாக கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, அதன் பிறகு சிம்ம லக்னம். இவருக்கு சூரியனை வந்து புதன் நண்பராக கொண்ட லக்னம் அப்படின்னால அவர் ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறுவதும் பதினோராம் இடத்தில் இருப்பதும் மிகுந்த ராஜயோகங்களை கண்டிப்பாக அந்த போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அவர் மூன்றாம் இடத்துல இருப்பதை விட பத்தாவது இடத்துல இருக்கும்போது நல்ல ஒரு அமைப்பை தருவார் அப்படிங்கிற ஒரு விஷயம். எந்த காரணத்தை கொண்டும் இந்த சிம்ம லக்னத்துக்கு மட்டும் அவர் மீனத்தில் நீச்சம் அடைஞ்சோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேசத்தில் உட்காந்துருக்கும் போது பார்த்திங்கன்னா பலன்களை சற்று குறைத்து பலனை தருவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஞாபகத்தில் நீங்கள் வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தனுசு மீன லக்னம். இந்த தனுசு லக்னத்துக்கு அவர் வந்து ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதியாக வருவார். இதில் ஏழாம் இடத்துல இருந்தாலும் பிரச்சனை தான், பத்தாவது இடத்துல இருந்தாலும் பிரச்சனை தான். ஆனால் லக்னத்தில் இருக்கும்போது திக்பலம் பெற்றிருப்பார், நன்மையை தருவார். நாலாம் இடத்துல கூட அவர் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்பில் அவர் லக்னத்தில் இருக்கும்போது மனைவி சார்ந்த விஷயம் அவருக்கு தேடி வரும். அப்புறம் வேறு ஏதாவது பாவகிரகங்களுடைய தொடர்பு, சேர்க்கை, பார்வை இருக்கும்போது ஒரு நல்ல அமைப்பை தருவார். அந்த வீட்டுக்கு பன்னிரெண்டாம் இடமான லக்னத்துக்கு, தனுசு லக்னத்துக்கு ஆறாம் இடமான ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ இருக்கும்போது நல்ல ஒரு யோகா அமைப்பை தருவார். சிம்மத்தில் இருக்கும்போது கூட நல்ல பலனை கண்டிப்பாக தருவார். அவர் மகர கும்பத்தில் இருக்கும்போது கூட நன்மைக்கு வந்து தருவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, மீன லக்னம். மீன லக்னத்துக்கும் அதே மாதிரி நாலாம் அதிபதி ஏழாம் அதிபதியாக வருவார். அந்த ரெண்டு வீடுமே அவருக்கு வேண்டாம். லக்னத்தில் அவர் வந்து நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் திக்பலங்கிற ஒரு அமைப்பு நல்ல அமைப்பு. ஆனால் இங்கேயும் ஏதாவது ஒரு வகையில் பாவகிரகத்தினுடைய தொடர்பில் இருக்கும்போது தான் இந்த மீனத்தில் இருக்கக்கூடிய புதனுக்கும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தருவார். இந்த மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்மத்தில் இருப்பது ராஜயோகத்தை தரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா துலாத்தில் இருப்பதை விட சிம்மத்தில் இருப்பது மிகுந்த யோகத்தை தரும். அதே மாதிரி மகரம் கும்பகத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு யோக பலன்களை தரும். ஏன்னா நம்ம வீடியோவே புதன் திசை யாருக்கு ராஜயோகத்தை தரும், அவர் எந்த இடத்துல இருந்தால் ராஜயோகமோ அந்த இடங்கள் மட்டும் தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். மற்ற இடங்கள்லாம் நம்ம சொல்லலைன்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணாதீங்க. ஓகே, அதன் பிறகு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னமும் கும்ப லக்னமும், இந்த ரெண்டு லக்னத்துக்குமே திரிகோணாதிபதி சம்பந்தம் வருவார். மகர லக்னத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரே ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி. அவர் ஆறாம் இடத்தில் இருப்பதை விட ஒன்பதாம் இடத்தில் இருப்பது மிகுந்த யோகம். அதே மாதிரி ஐந்தாம் இடமான சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்தில் இருப்பது மிகுந்த யோகத்தை தரும். அதன் பிறகு பத்தாம் இடமானன்னு சொல்லக்கூடிய துலாத்தில் இருக்கும்போது கூட ஓரளவுக்கு ஒரு நல்ல யோகா அமைப்புகளை நிச்சயமாக தரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே இருக்குது. ஒன்பதாம் அதிபதி போய் பத்தாம் இடத்துல இருக்கும்போது சுக்கிரனும் இங்கே இணைஞ்சிருந்தாலும் தர்ம கர்மாதிபதி யோகம் மிக சிறப்பான முறையில் வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இங்கே வந்து எடுத்துக்கணும். சரி, கடைசியாக கும்பலக்னம். இந்த கும்பலக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதி. அவர் எட்டாம் இடத்தில் இருப்பதை விட ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது மிகுந்த யோகத்தை தருவார். இருந்த போதிலும் எட்டாம் இடத்தில் உச்சம், ஆட்சி, மூல திரிகோணம் மூணும் பெறதுனால பார்த்திங்கன்னா எட்டாம் இடங்கிறது வெளியூர், மறைபொருள் சாஸ்திரம், மற்றவர்களுக்கு தெரியாத வகை வகையில் நம்ம வாழக்கூடிய தன்மை, வெளிநாடு வாழ்க்கை, இதெல்லாமே பார்த்திங்கன்னா மிகுந்த யோகத்தை தரும். இருந்தாலும் எட்டில் இருப்பதை விட ஐந்தாம் இடத்துல இருப்பது நன்மை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துல இருப்பது, அதாவது நம்மளுடைய ரிஷபத்தில் அவர் இருப்பதை விட ஐந்தாம் இடத்தில் இருப்பது நன்மையை தரும். அதே மாதிரி எட்டாம் இடத்தில் இருப்பதை விட ஒன்பதாம் இடமான துலாத்தில் இருப்பது மிகுந்த நன்மையை தரும். பதினோராம் இடம் தனுசுலையும் பன்னிரெண்டாம் இடம் மகரத்தில் இருப்பது கூட ஒரு நல்ல யோக அமைப்பை கண்டிப்பாக தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல வந்து பார்க்கலாம். நண்பர்களே, பொதுவாக ஒரு திசை நல்லது செய்யணும் அப்படின்னா அந்த திசை கெடாமல் இருக்கணும். ராகுவோட, செவ்வாயோட, சனி பகவானோட சேராமல் இருக்கணும். அமாவாசை சந்திரனோட சேரும்போது இந்த புதன் வந்து தன்னுடைய வேலையை செய்ய மாட்டார். தனித்து நிற்கணும். சுக்கிரனோட இணைஞ்சு குருவின் பார்வையில் இருக்கணும். குருவோட இணைஞ்சு சுக்கிரனின் பார்வையில் இருக்க முடியாது. ஓகேங்களா? ஏன்னா சுக்கிரனும் குரு புதனும் பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கும். அந்த அமைப்பில் இருக்க முடியாது. புதனுக்கு முதல் தரமான யோகங்கள் அள்ளித்தரது சந்திரதி யோகம். பௌர்ணமியை நெருங்கி கொண்டிருக்கும் இந்த சந்திரதி யோகத்தில் தான் புதனுடைய திசையில் ஒரு மிகப்பெரிய ராஜயோகங்களை அனுபவிக்கிறாங்க. கம்ப்யூட்டர் ஃபீல்டு, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, பத்திரம் எழுதுறவங்க, இவங்க அத்தனை பேர்த்துக்கும் புதன் அதிக சுபத்துவமாக இருக்கிறனால மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த துறை வந்து நமக்கு தேர்ந்தெடுக்கிறது. ஜோதிடத்தில் ஒரு ஜோதிடர் ஒரு ஒரு கணிப்பு கணிக்கிறார் அப்படின்னா அந்த கணிக்கிறதுக்கு புதனுடைய தன்மை வேணும். ஓகேங்களா? அந்த அமைப்புலேயும் ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம். புதன்லாம் எட்டுலாம் எட்டாம் இடத்துலையோ, அதே மாதிரி இப்போ புதன் எட்டாம் இடத்துல இருக்கும்போது ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், தனித்து இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ராஜயோகங்களை தருவார். சரி, ஆட்சி அதிகாரங்களை தருவார்னு சொன்னீங்களே சார், அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க. ஐஏஎஸ் தேர்வுக்கு மூணு கிரகங்கள் தேவை. சூரியன், குரு, புதன். புதன் உடைய அமைப்பு இருந்தால் தான் நீங்கள் போட்டித் தேர்வில் காலபுருஷனுக்கு ஆறு பாஸ் பண்ணி ஐஏஎஸ் அந்த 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 கேடரில் வர முடியும். அதே மாதிரி ஐபிஎஸ் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூரியன், குரு, செவ்வாய் வேணும். ஆனால் இந்த போட்டித் தேர்வு வச்சு அந்த எக்ஸாமில் நம்ம பாஸ் பண்ணணும் அப்படின்னா ஆறாம் இடம் தான் எக்ஸாமில் பாஸ் பண்ணக்கூடியது போட்டித் தேர்வு. அந்த காலபுருஷனுக்கு ஆறாவது ஆறாவது இடமான புதனின் தயவு இருந்தால் தான் எந்த தேர்வு நடந்தாலும் அந்த தேர்வில் எழுதி வெற்றி பெற்று ஒரு டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் ஆகட்டும், ஆர்ஆர்பி ரயில்வே எக்ஸாம் ஆகட்டும், பேங்க் எக்ஸாம் ஆகட்டும், இதிலெல்லாம் நீங்கள் செலக்டிவ் ஆகணும் அப்படின்னா ஆறாம் இடமான புதனின் காரகத்துவம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுத்தால் மட்டும்தான் ஒரு ஆட்சி, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் அதிகாரங்களை நீங்கள் வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து பார்த்துட்டு இருந்தேன். தமிழ்நாட்டில் ஒரு ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்த ஒரு மாவட்ட ஆட்சி ஒருத்தர் கலெக்டராகி ரொம்ப சின்ன வயசுலேயே மாவட்ட ஆட்சித்தலைவராகி நம்ம தமிழ்நாட்டினுடைய முகப்பு பதிவிலிருந்து கூட ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி ஆள்றாரு. அவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக புதன் அதிகமாக வலு பெற்றிருக்கனால தான், புதன், சூரியன், குரு இந்த மூன்று கிரகம் அதிகமாக வலு பெற்றனால தான் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆட்சி அமைப்பில் இருக்கிறாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் பூரா புதனுடைய ஆதிக்கம் உள்ளவங்க. ஓகேங்களா? ஐஏஎஸ் பூரா புதனுடைய காரகத்துவத்தில் இருப்பாங்க. அதுக்கு புதன் மட்டும் கிடையாது, சுக்கிரன் நம்மளுடைய சாரி சூரியனுடைய தெய்வம், குருவின் தெய்வம் வேணும், புதனுடைய பங்கு தான் போட்டித் தேர்வில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் கண்டுகளித்த உங்களுடைய அழகான கண்களுக்கும் நீங்கள் கேட்டு ரசித்த காதுகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.